உங்க அம்மா திறமே திறமைதான்.
அது மட்டும் கிடையாது, என் தமைக்கா இருக்கக்கூடியான சத்தியாவதிக்கும் இந்த அதாவது ரிசிங்க அதாவது பிரிங்கிரிசிக்கும் பிரிங்கிரிசியோட அருளாலை பிறந்தவங்கள் அவங்களோட ரேணுகை ரேணுகை அவள் அதாவது அவங்களோட அவங்களும் இருக்காங்க, நானும் இருக்கிறேன்.
ஆமா, ரேணுகை ஆமா,
என் தாய் தந்தையும் எந்த வித குறையில்லாமல் என்னை வளர்த்து கொண்டு வருகிறார்கள்.
குறையில்லாமல் வளர்த்து கொண்டு வருகிறார்கள்.
எங்க அம்மா இருக்காங்களே, டேய் எப்படி என்னை வளர்த்து வருகிறார்கள் தெரியுமா?
ஆமா, எப்படி எப்படி எப்படி?
நான் எப்படி படித்துக் கொண்டிருக்கிறேன்? நான்கு வேத ஆறு சாஸ்திரம் தோழமார்களே, தோழமார்களே, நான்கு வேத ஆறு சாஸ்திரம் தோழமார்களே, ஐயா தோழமார்களே, நலமுடன் கற்றுள்ளவர் தோழமார்களே, நலமுடன் கற்றுள்ளது. எங்களுக்கு பாட்டனுக்கு பாட்டனாகவும் குரு குருவாக இருக்கும்படியான பிரிங்கிரித்து அருளாலே நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அருணாள் கல்விக்காலம், தொண்ணூத்தாறு தத்துவம், நன்னூல் ஏன் சொல்படியாக இதிகாச கற்றுணர்ந்தவன் நான்.
குருவாகும் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், கல்விக்கானம், தத்துவம். பரவாயில்லை பரவாயில்லைங்க.
அப்படி கல்விச்சாலைக்கு போகும்போது என் தமக்கை மகளா இருக்கும்படியான ரேணுகை ஒரு வகையில வந்து கொண்டிருக்கும், நான் ஒரு வகையில சென்று கொண்டிருப்பேன்.
வந்து கொண்டிருக்கும். ஆமா,
இருவரும் அமர்ந்து அங்கே கல்வி கற்றுக்கொண்டு தவிர அவள் முகத்தை நான் பார்ப்பது கிடையாது, என் முகத்தை அவள் பார்ப்பது கிடையாது.
கிடையாது கிடையாது.
இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
பரவாயில்லைங்க.
பரவாயில்லையா?
அதான அவங்க முகத்தை நீங்க பாக்குறது இல்ல, உங்க முகத்தை அவங்களும் பாக்குறது இல்ல.
அவங்கள அதாவது அவங்களோட அவங்க தோழிமாரோடு அவங்களும் வருவார்கள்.
பரவாயில்ல.
நான் என் தோழமாரோடு நான் செல்வேன். எங்கள் பாட்டனுக்கு பாட்டன், குருவுக்கு குரு, பிரிங்கிரிசி அவருடைய அருளாலே நான் அதாவது பாடங்களை கற்றுக்கொண்டு வருகின்றோம்.
குரு ஆமா, குறையும் கிடையாது, தெரியவில்லை.
எந்த விதமான குறையும் கிடையாது. இன்று ஏதோ காரணம் தெரியவில்லை, தாய் அழைத்திருக்கிறது.
ஆமா,
தாய் இருந்தால் சொல்லிட்டு வரியா?
சொல்லிடுறேன். எப்போ பையன் வந்துக்கிறேன்.
ஓ,
அம்மா,
என் மகன் வந்துக்கிறான்னு சொல்லு.
உன் மகன் தான்,
பையன் வந்து என்ன பையன் வந்து ஜமதக்கனி வந்து விட்டானே, வந்து வர சொல்.
உன் மகன் ஜமதக்கினி வந்திருக்காரு. நான் சொல்லிடுறேன். சும்மா விடுற அம்மாங்க சொல்லிட்டுங்க.
எங்க அம்மாட்ட போனியா?
உங்க அம்மா கிட்ட போனா உங்க அப்பா சும்மா விடுவாரா என்ன?
எங்க அம்மா அருகா நானா வச்சிருக்க வேலையாட்டங்கிறாரு. அம்மா அருகாமலை சென்று சொல்லிட்டு வரேன்னு தான் சொன்னேன் நானு.
அந்த மாதிரி விளக்கமா சொன்னாதான் மகாராஜா. ஐயோ, நீங்க போய் வாங்க சாமி.
ஓ அம்மா,
கண்ணே ஜமதக்கனி
அம்மா முந்தி அதவமே இருந்து
நவமி
முன்னூறு அம்மா நாளும் வந்து
நாலு
அம்மா இந்த தொந்தி தொந்தி வயர் குலுங்க குந்திருந்த உன் மகனோ அம்மா என்னை அன்று பகல என்னைய ஆராட்டியே என சீராட்டியே அன்னைய உனது பாதம் அடியனும் போற்றினேன்.
கண்ணி
அம்மா முந்தி தவம் இருந்து முத்தமிடு எந்தனைய பெற்றெடுத்த அன்னையரே முன்னூறு நாள் சுமந்து முந்தி தவம் இருந்து அம்மா ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறது எப்படி பெற்று வளர்க்குறீங்க தெரியுமா அம்மா?
எப்படி வருகும் போது
விண்ணை விட்டு வெளியிலே வருகும் போது விரும்பி என்னை பெற்றெடுத்தானை பார்த்து ஒரு தாயினுடைய வேற்றிலே பிள்ளை அதாவது கற்பம் தரித்த உடனே பிள்ளை பிறக்க போகுது என்று ஒரு தாயாகப்பட்டவன் பத்து மாதம் முன்னூறு நாள் தன் வயிற்றிலே வைத்து சுமந்து என்னை விருப்பத்தோடு வளர்த்து வரீங்கள் அம்மா.
அன்னை பார்த்து ஆமாம்.
விண்ணை விட்டு வெளியிலே வருகும் போது விரும்பி என்னை பெற்றதை பார்த்து விருப்பமுடனே வளர்ந்து வருகின்ற நேரத்திலே நான் பிறக்கின்ற நேரத்திலே உங்கள் மனதிலே என்ன நினைக்கிறீங்க?
வருகும் போது அன்னை பார்த்து நேரத்திலே
கொன்று விட வந்து விட்ட கூத்தன் என்று கோரமுடன் சிந்தை நினைப்பாய் அம்மா.
கூத்தன் என்று
நான் பிறக்கின்ற நேரத்திலே உன் அங்கத்தின் வழியால் உடம்பின் வழியால் முன்னூறு நாள் சுமந்திருந்தாலும் ஒரு நிமிஷமாவது இது பேயோ பிசாசோ கொல்ல வந்து எவனென்று பெற்றதாய் தன் மனதில் நினைப்பது உண்டு.
அம்மா ஆமாம் ஆமாம்.
கொண்டு விட வந்து விட்ட கூத்தன் என்று கோரமுடன் சிந்தை நினைப்பாய் அம்மா.
கூத்தன் என்று அம்மா
கண்டெடுத்து வரதா எறா உந்தன் கலையந்து மூன்று நாளுக்கு நீ பட்டினியாகி நான் பிறந்தவுடனே வயிற்றிலும் இருந்து மழக்கம் தெரிந்து ஒரு பெற்ற பிள்ளைக்காக ஒரு தாயாகப்பட்டவங்க மூன்று நாள் பட்டினியாக இருக்கிறீங்களா அம்மா.
உந்தன் பட்டினியாகி ஆமாம் ஆமாம்.
கண்டெடுத்து வரதா இரா உந்தன் கலையறுத்து மூன்று நாளுக்கு பட்டினியாகி என்னை விட்டு வைத்திருந்த அறைக்குள்ளேதான் எடுத்து உதவி அம்மா முந்தி தவம் இருந்து முத்தமிடு எத்தனைய பெற்றெடுத்த அன்னையரே முன்னூறு நாள் சுமந்து அன்று பகலாக ஆராட்டி சீராட்டி
உந்தன் பட்டினியாகி உள்ளேதான் அந்தி மகளாக ஆராட்டி சீராட்டி
அன்று பகலாக ஆராட்டி சீராட்டி
அந்தி மகளாக ஆராட்டி சீராட்டி
அன்னையரே உங்கள் மதம் என்னால் உரை தொழுதேன். அம்மா தங்கள் வார்த்தைக்கு ஜெமதற்கினி அநேக வணக்கம்.
கண்ணு ஏந்திரு ஏந்திரு ஏந்திருப்பா.
ஏய் ஆட்டிட்டு கூடாதுடா.
ஜமதக்கனி ஓட்டோட்டம் ஓடி வந்து அண்ணன் என்று பாராமல் பார்த்த வந்தபடியா நீண்ட ஆயுளோட வாழ்ந்திருப்ப என்று கேளுப்பா.
அம்மா அம்மா, சமாச்சாரம் நீங்கள் மட்டும் இருக்கீங்களே, அதாவது அதாவது என்னை என் கூட பிறந்த என் தமக்கு இருக்கிறதா பார்க்க வேண்டுமே, தமக்கே பார்க்க வேண்டும்.
அக்கா இருக்குது இருக்குது. ரெண்டாவது அங்கே எங்க போய்க்கிற தம்பி வந்துக்கிற, அங்கே எங்க போய்க்கிற?
அப்படியா என் தம்பியா? சரி சீக்கிரம் வர சொல்லுங்க.
அக்கா இருக்குது, போய் பாத்துட்டாப்பா.
ஓ அக்கா,
ஐயோ தம்பி,
என்னுடைய பிறவியான தமங்கையாரே, எந்த தமங்கையாரே, என்னுடைய பிறவியான தமங்கையாரே, நம்ம தமங்கையாரே, என்னுடன் பாதமாரை பொறுத்து அக்கா தங்கள் வாழ்த்துக்கு ஜெமதற்கு அநேக வணக்கம்.
ஆ என்னுடைய பாதாள விந்தத்தை அளவை செவித்தபடியால் என்னாலும் நீரொழியாக வாழ கடவுள்.
ஆமா சரிக்கா, இந்த அம்மா பார்த்துட்டு வரேன், அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரி.
அம்மா, நீங்கள் அந்த விதை எந்த விதை தேதி என்னமோ என் அது தாயே, எந்த வித தேதி என்னமோ நீங்கள் எந்த வித தேதி என்னமோ எனது தாயே, எந்த வித தேதி என்னமோ எந்த வித தேதி தன்னை எந்த எடுத்து சொல்வீர், எந்த வித தேதி தன்னை எந்த எடுத்து சொல்வீர், சிந்தை மகிழ்ந்திடவே சொல்லி நானும் அழுத்திடவே.
கண்ணு
அம்மா, இன்று ஏன் என்னை வரவழைத்த காரணம்?
கண்ணு எதற்காக கூட்டனா? எனக்கே வயது ஆகிவிட்டது, உனக்கு திருமணம் செய்ததோ கூட்டம்.
கல்யாணமா எனக்கா?
ஆமா ஆமாம்பா.
அம்மா, அந்த பெண் அவள் யாரு? பிரியம்மாய் கூறு.
என்ன தெரியாது, நீங்கள் பிரியமாய் கூட இந்த மண்ணா நான் அறிந்திடவே தாயாரே, இந்த மண்ணா நான் அறிந்திடவே என் தாயாரே, என் தாயாரே. திருமணம் என்று சொல்றீங்களே, நாமளோ அதாவது ரிஷிகள் ரிஷிகள் கூட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமா ஆமா ஆ
இந்த நேரத்தில் எனக்கு யார் பெண் தருவார்கள்?
என் குழந்தை வேலு இவன் சொல்றானே, நாமளே முனிவரு, நம்மளுக்கு யாரு பொண்ணு தருவாங்க?
ஓ யாரு கொண்டு கொடுப்பாங்க?
ஏன் நம்ம சொந்த தோட்டத்துல கீரை குத்து பறிச்சு வந்து நம்ம கடையத்தான்.
அப்படியே போட்டு கலந்துக்கிட்டோம்.
ஏன் நம்ம வீட்டுல பொண்ணா இல்ல?
பின்னா
டாய், உன் அக்கா மாமா இருக்காங்களே.
பாக்குற கூட
அக்கா சச்சாவாதி அவள் இருக்க நீ தத்துவமா பேசலாமா குறுக்க?
தெரியல.
ஐயா உன்னால அக்கா மாமா அவள் இருக்க நீ தடுத்தமா பேசலாமா குறுக்க? நீ தடுத்தமா பேசலாமே. என் மகன் இருக்கிறா, உனக்கு அக்கா இருக்கிறா, சத்யாவதிக்கு ஒரு மக பிறந்திருக்கிறா ரேணுக, அவள் போய் பொண்ணு கேட்டா அவன் கொடுக்க மாட்டான்.
அதானே
அம்மா, நாமளோ நைவசாணி வனத்திலே அவங்கள பர்ணகஜாலயம் அவங்க அமர்ந்து கொண்டிருக்காங்க.
ஆமா ஆமா
நம்ம தனியாக பர்ணஜாலையே நாம் வந்து இருந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமா ஆமா
இந்த நேரத்தில் உங்க அக்கா மகளாருக்கு ரேணுகைய திருமணம் முடிக்கணும் நீ சொல்றீங்களே, அவங்க ஏற்றுக்கொள்வாங்களா?
ஆமா. நான் போய் கேட்டா கொடுக்க மாட்டாள பொண்ணு. பொண்ணு பார்த்து வர கடமை என் கடமை, நீ தாலி காட்டுறதுதான் உன் கடமை.
பின்ன பின்ன அதேதான். ஆமா, அப்படியே தாலி எடுத்து கட்டிடு.
அம்மா, அக்கா மகளா இருந்தாலும் சரி, எந்த பெண்ணா இருந்தாலும் சரி, நான் திருமணம் முடிக்க வேண்டுமானால் நான் கேட்கும்படியான கேள்விகளுக்கு பதில் சொன்னால் அந்த பெண்ணை தான் திருமணம் முடிப்பேனே தவிர வேற எந்த பெண்ணையும் திருமணம் முடிக்க மாட்டேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதேதான், பரவாயில்ல.
இருக்கட்டும், போய் அக்கா கிட்ட பொண்ணு கட்டு வரேன் நானு. இங்க நீ வரையா
அதேதான் கேட்டு வச்சுக்கிட்டு இருந்தீங்க.
நான் பக்கத்துல இருக்கிறேன், நீ போயிட்டு வா.
கண்டிப்பா கண்டிப்பா நீ போய் பண்ணுங்க.
கண்ணு? இங்க வா.
சொல்லுமா அம்மா, சொல்லுமா அம்மா, எதுக்கு நாடி வந்திருக்கீங்க?
அப்படியே உக்காந்தா இருப்பா. எதுக்கு எதுக்கு வந்து கேக்குறியா? உன் மகன் இருக்கிறாளே ரேணுகையை, என் மகன் இருக்கிறானே, நான் பெண்ணு கேட்டு வந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ, பாத்தியாடா, அது எப்படி நான் கொடுப்பனா?
ஏண்டி ஏண்டி?
ஏன் சக்காலத்தி, ஏன் வீட்டுல வந்து புள்ளைய வைப்பிட்டு ஏன் வாய் முறி டேய் ஆ ஏண்டி ஒண்டி ஒண்டி
டாய் டாய், நான் நான் அடக்கி பேசு. எனக்கெல்லாம் உரிமை யாருக்கு? எனக்கெல்லாம் உரிமை எவனுக்கு இருக்குது?
மருமகன் வந்து புள்ளைய பேத்துக்கின்னு அதானே.
ஒண்டிட்டு வந்த சக்காலத்தி வந்து புள்ள பெற்று போனா அங்க போய் இங்க போய் கடைசியில என் பொண்ணே கேட்க வர மாதிரி இந்த காய் சக்காலத்தி.
ஏண்டி அதை ஒரு காமெடா பண்ணிக்கிறேன்?
அதான்
உன்
ஆ
உங்க அம்மா பேரு பெருமை யாருக்கும்
வீட்டுல நான் புள்ள பெற்றதா இருக்கட்டும்.
நான் அத சொல்லுடா.
வராதேம்மா. ஐயோ ஐயோ,
டாய்,
நான்
மருமகன் கிட்ட வந்தா புள்ள பேத்துக்கிட்டாங்க.
அதுக்குதான் சொல்லுவாங்க குழந்தைகளு, தண்ணி அடிச்சா தண்ணி வளவுமா?
தண்ணி அடிச்சா தண்ணி விளவாதே அம்மா, போதான் ஏறும்.
அதான் சொந்த பந்தம், அதனால தாய் மாமண்டி, அதனால பொண்ணு கேட்டு வந்துக்கிறேன்.
ஆ ஓஹோ, சரி, ஆயிரமே தான் இருந்தாலும் கட்டிக்க போறவ என் பொண்ணு ரேணுகா இருக்கிறா.
ஆமா, பொண்ணு ஆயிரம் பேர் இருந்தாலும் உனக்கு அம்மா, நீ என்ன பண்றது?
ஆமா, அதனால.